டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தேசிய அளவில் கவனம் பெறும் பாட்டாளி மக்கள் கட்சி. பேரன்பிற்குரிய தோப்பல் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். வாரணாசியில் நடக்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்விற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சிறப்பு அழைப்பு விடுத்திருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த நிகழ்வானது பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய அளவுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கு என்பதை நமக்கு உணர்த்துது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு நேற்று அல்ல, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே தேசிய அளவுல யார் ஆட்சி செய்ய போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகத்தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆசி பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் இருக்கின்றவர்கள் தான் மத்தியில ஆட்சி அமைச்சிட்டு இருந்திருந்தாங்க. அந்தபடியாக தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மத்திய அமைச்சர்களும் செய்த சாதனைகளால இன்றைக்கும் தேசிய அளவுல தமிழகத்தை கடந்தும் தேசிய அளவுல பல கோடி பேர் ஆதாயமும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதிலையும் கடந்து பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்திற்கு காரணமும் இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சியினால பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் அளவுல வாக்குகள் சேர்ந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் பாமக ஓபிசி மக்களுக்காக போராடி பெற்று தந்த இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக மருத்துவ கல்வியில் உருவாக்கி தந்த இடஒதுக்கீடு. பாமக நம்ம கூட கூட்டணியில இருந்த இருந்தாங்கன்னா அவர்களை காட்டி அந்த தலைவர்கள் எங்க கூட தான் கூட்டணியில் இருக்கிறாங்க என்பதை காட்டி உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற பகுதிகளில் கூட ஓபிசி மக்களுடைய வாக்குகளை பெற முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய நம்பிக்கை. அதற்கு ஒரு வரலாறும் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வரைக்கும் இருந்த ஆட்சியில இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வாதை வாதிட்டு பெற்று தந்த இடஒதுக்கீடு தான் ஓபிசி இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு. அன்றைக்கு நிதிஷ்குமார், முலாயம் சிங் யாதவ், சந்திரசேகர் ராவ் போன்ற தலைவர்களை தலைவர்களுக்கும் வழிகாட்டியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதையெல்லாம் அந்த மாநிலத்து மக்களும் இன்றைக்கும் நினைச்சு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதிலும் கடந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கான மருத்துவ கல்வியில இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்ததும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அப்ப இதையெல்லாம் ஒரு சாதனையாக பட்டியலிட்டு பாரதிய ஜனதா கட்சி வாக்குகள் கேட்க வேண்டும் என்றால் இந்த சாதனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களான பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளார இருக்கணும். அந்த அடிப்படையில தான் அவர்கள் அதையும் கோரிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு, பிற மாவட்டங்கள்ல பிற மாநிலங்கள்ல எல்லாமே நூத்தி எட்டை கொண்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆசி பெற்ற சின்னவனே கூட பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, ஆந்திராவுல யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறாரு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்காக. அவர் சென்ற இடமெல்லாம் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆந்திராவின் எல்லையை தொட்ட உடனேவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆரவாரத்தோடு பிரம்மாண்ட மாலைகளை அணிவித்து வரவேற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆந்திராவில் நடந்த கூட்டம் என்பது மினி வன்னியர் சங்க மாநாடு போலதான் நடந்திருக்கு. இன்னைக்கு ஆந்திராவிலையும் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பாமக மாறி இருக்கு. எழுபதற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்திற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாமகவுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் வெல்ல முடியும். அங்கே வன்னியர் பெருங்குடியின மக்கள் பெருவாரியாக வாழ்ந்துகிட்டும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள்ல நூத்தி எட்டு கொண்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி, தேசிய ஊரக சுகாதார திட்டம் கொண்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி என்று தான் பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கடந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது தனித்த அன்பும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது தனித்த மரியாதையும் இருப்பதற்கான காரணம் இவர்கள் செய்த சாதனை அப்பழுக்கற்று அவர்கள் இந்த மக்களுக்காக, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைத்த உழைப்பும் தான். இவர்கள் கூட்டணிக்குள்ளார இருந்தா தமிழ்நாட்டை கடந்தும் பல லட்சம் வாக்குகள்ல பிற மாநிலங்களையும் நம்மளால அறுவடை செய்ய முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய கணக்கு. இப்படியாகத்தான் வாரணாசியில ஏற்கனவே இரண்டு கட்ட நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் சில நாட்கள்ல மூன்றாவது கட்ட தேர்தலும் நடக்க இருக்கு. அடுத்து நான்காவது கட்ட தேர்தல்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில களமிறங்குறாரு. அதற்காக வருகின்ற பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறாரு நரேந்திர மோடி. இந்த நிகழ்வுக்கு தேசிய அளவுல பல தலைவர்களை அழைச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல, இந்த விழாவில அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. இப்படியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாரணாசியில கலந்து கொள்கின்ற போது வாரணாசியில பெருவாரியாக வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்குகளும் வாரணாசியில வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய வாக்குகளும் நமக்கு கிடைக்கும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்பிக்கை. அதையும் கடந்து பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி என்பது வெற்றி கூட்டணியாக, இயற்கையான கூட்டணியாக உருவாகி இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பலமாகவும் இருக்கு. அடுத்து மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய மத்தியில் ஆட்சியில் அமர்கின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அமரும் என்பதற்கு சாட்சியாகவே அமைஞ்சிருக்கு இந்த நிகழ்வு. நன்றி.